Welcome to Rjpoor2power channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீரருக்கு எடுத்துக்காட்டான மன்னன் கட்டபொம்மனோட கடைசி தூக்கு மேடையில் இருக்க வசனத்தை பார்க்க போகிறோம். அன்னை நாடே, அயலார் ஆதிக்கத்தை எதிர்த்த எனக்கு அவன் அளித்த மேடை தூக்கு மேடை. உன் மீது பிற நாட்டார் காலடிபடாது காக்க எண்ணினேன். காலம் சதி செய்துவிட்டது. மரணத்திற்கு நான் அஞ்சவில்லை. என் உயிர் போனாலும் இம்மண்ணை காக்க மறவர் கூட்டம் எழுந்திடும் என்பதை நான் அறிவேன். வருங்காலத்தவர் விடுவதைக் கனியை விரும்பி உண்ண நான் ஒருவன் அழிவதால் நட்டமில்லை. சாகும் நாள் எனக்கு திருநாளாகும். ஹஹஹா. பெற்றெடுத்த தாய்நாட்டு மண்ணே, இதோ வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள். வாழ்க தாய்நாடு.